Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரம்பரியமான ஒரு உணவு தாங்க. ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது வந்து பண் பார்த்திங்கன்னா இப்போ மறந்து போன ஒரு உணவுன்னு கூட சொல்லலாம், பலகாரம்னு சொல்லலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பலகாரங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையானது ரெண்டு மூடி தேங்காய் வந்து திருகி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையானது நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். நெய் எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை ஒரு நூறு கிராம் ஒன்று ரெண்டாக வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கசகசா ரெண்டு ஸ்பூன் வச்சுருக்கேன். எள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் இருக்கும் சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்திட்டு, நெய் நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம வந்து எடுத்து திருகி வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்திடலாம். தேங்காயை சேர்த்திட்டு தேங்காய் ஓரளவுக்கு நல்லா வந்து வதக்கணுங்க. நெய்யிலே வதக்கினா தான் அந்த தேங்காவோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வதங்கினதும் இதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிக்சியில் வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து ரொம்பவும் நைஸாக பவுடர் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து அதையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த ஏலக்காய், சர்க்கரை இதெல்லாமே பார்த்திங்கன்னா சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேங்காவும் வேர்க்கடலையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து இதில் சர்க்கரை வந்து சேர்த்திடுறேன். சர்க்கரை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஏலக்காய் தூள், கசகசா, எள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இதில் சேர்த்திட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஹீட் ஆகும். ஹீட் ஆனதும் நல்லா வறுத்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை வந்து ஆற வச்சிடலாம். இப்போ வந்து ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கசகசா சேர்த்தி செய்யும் போது இதனோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ் வந்துருச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டோம். இது வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து திரும்ப கேட்பாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இது நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுற கேப்பில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மைதா மாவு மைதா மாவு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராமுக்கு மேலேயே இருக்கும் எடுத்திருக்கேன். இதில் வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்தி மைதா மாவு வந்து கரைச்சி எடுத்துடலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் நம்ம நம்ம சொய்யான்லாம் செய்வோம் இல்லையா, அது மாதிரி தான் நல்லா கரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து இதை ஆ ஆறுனதும் அதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக தேங்காய் வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். மைதா மாவு வந்து ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிடலாம்.
ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருந்தால் தான் வந்து அதில் வரும். இது வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பவுடர் சேர்த்தி நம்ம வந்து கரைச்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காயை வந்து நல்லா உருண்டை சின்ன சின்னதாக உருண்டை நல்லா கையில் நாம்பி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துடலாங்க. இது மாதிரி உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மைதா மாவு கொஞ்சம் பவுடர் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கோட் ஆகும். அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ இது வந்து எண்ணெயில் போட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட தேவையில்லை, நல்லா வெந்துடும். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டோம்னா நம்ம வந்து எடுத்துடலாம். இது மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கணுங்கிறது இல்லை, ரெண்டு மூணு கூட போட்டு நம்ம அரிக்கரண்டியில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உருண்டை ரெடி ஆயிருங்க. தேங்காய் உருண்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பொறுமையாக நல்லா மாவு உடையாமல் நம்ம உருண்டை உருண்டை வந்து உடையாத இது மாதிரி சேர்த்து எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். நம்ம ரெண்டு மூணு கூட நம்ம போட்டு எடுக்கலாம். நம்ம வாணல் கொஞ்சம் பெருசாக வச்சு நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு ரெண்டு மூணு கூட போடலாம். போட்டுட்டு நம்ம வந்து நம்ம அரிக்கரண்டியில் வந்து எடுத்துடலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் வந்து சின்ன வாணல் வச்சுருக்கனால ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். இது மாதிரி பொறுமையாக எல்லா உருண்டைகளும் நம்ம வந்து போட்டு எடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஸ்வீட் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஸ்வீட் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து இதெல்லாத்தையும் பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்துட்றேன். ரொம்ப கருகிடக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வந்து எடுத்துடலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இதை வந்து அடிக்கடி செய்வோம். எங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தேங்காய் உருண்டை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். தெரிஞ்சவங்க இது மாதிரி நீங்கள் என்ன சேர்த்தி செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டைம் எடுக்காது. பத்து நிமிஷம் போதுங்க இது செய்கிறதுக்கு. சூப்பராக வந்து சாஃப்டாக ரெடி ஆயிரும். தேங்காய் வதக்கிற டைம் தான் இது, மாவு கரைக்கிற டைம் தான். மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு செலவாகும். கம்மியான இது தான் போட்டிருக்கோம். தேங்காய், வேர்க்கடலை இது தான் சேர்த்திருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.